பாராளுமன்றத்தில் போயிட்டு மொழியை வைத்து கேவலமான அரசியல் செய்யும் தயாநிதி மாறனை தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு இளைஞர் கிழித்து தொங்க விட்டுருக்காரு. ஆதாரத்தோட அந்த வீடியோவை பகிர்ந்து இவர் பேசும் இந்த காணொலி இணையதளத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. நீங்களும் பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.
வணக்கம்டா மாப்பிள்ள. வீட்டுல இருந்து நம்ம தயாநிதி மாறன் பேசுறத மட்டும் ஒரு செகண்ட் கேட்டுவாங்கல்ல.
Can you tell me which state official language is Sanskrit? Why are you wasting taxpayers' money?
தயாநிதி மாறன் என்ன கேக்குறாருன்னா, சமஸ்கிருதம் எந்த மாநிலத்தோட அபிஷியல் லாங்குவேஜ், எந்த மாநிலத்துல கூடிய மக்கள் சமஸ்கிருதம் பேசுறாங்கன்னு நியாயமான கேள்வியை கேட்டிருக்காரு. அதற்கு நான் ஒரு பதில் சொல்றேனே, சமஸ்கிருதம் இந்துக்களோட வழிபாட்டு மொழிகளில் ஒன்று. சமஸ்கிருதம் மட்டும் தான் வழிபாட்டு மொழி கிடையாது இந்துக்களுக்கு. வழிபாட்டு மொழியில் அது ஒரு மொழி, ஓகேங்களா? தமிழும் வழிபாட்டு மொழி தான், அது மாதிரி சமஸ்கிருதம் ஒரு மொழி தான். அதுக்காக தான் மத்திய அரசாங்கம் ஃபண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தமிழுக்கு ஃபண்ட் வேணும்னு நீங்க கேக்குறீங்கன்னா, இது நாள் வரைக்கும் மத்திய அரசாங்கம் தமிழுக்கு குறிப்பிட்ட ஃபண்ட் கொடுத்திருக்காங்க. அதுல நீங்க என்னெல்லாம் செலவு பண்ணிருக்கீங்க, மேலும் நீங்க என்னெல்லாம் பிளான் வச்சிருக்கீங்க, எந்த மாதிரியான டெவலப்மெண்ட் பண்றதுக்குள்ள பிளான் வச்சிருக்கீங்கன்ட்டு ரிப்போர்ட் கொடுத்து அதுக்கு ஃபண்டுக்கு எங்கேஜ் கேட்டிருக்கீங்களா? நீங்க கேட்கவே மாட்டேங்கிறீங்க. சும்மா எடுத்தோடனே சமஸ்கிருதத்துக்கு எதுக்கு ஃபண்ட் கொடுக்குற, எதுக்கு ஃபண்ட் கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு ஃபண்ட் வேணுமோ அதை கேளுங்க. இன்னொருத்தனுக்கு எவ்வளவு ஃபண்ட் கொடுக்கணும்னு நீங்க கேட்க கூடாது. உங்க தட்டுல எவ்வளவு சோறு வேணுமோன்னு கேட்டு பழக்கங்கள் தவிர்த்து அடுத்தவன் தட்டுல ஏன் சோறு வைக்கிறேன்னு கேட்காதீங்க மிஸ்டர் தயாநிதி மாறன். அது போக சன் நெட்வொர்க் கீழ இருக்கக்கூடிய எந்த ஒரு சேனல்லையுமே நீங்க சமஸ்கிருத மந்திரத்தை போடாதீங்க. ஏன்னா அதுல வர காசு உங்களுக்கு இனிக்குது. பார்லிமெண்ட்டுக்கு போனா மட்டும் கசக்குதுன்னா உங்க பொழப்புக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு மக்கள்கிட்டே விட்டுறேன்.
கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. இன்னும் எத்தனை ஆண்டு காலம் தான் ஹிந்தி சமஸ்கிருதம் அப்படின்னு எங்களை மொழியை புகுத்த பார்க்குறாங்க, எங்களோட ஹிந்தி திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு இந்த பொய்யான அரசியலை வந்து இந்த திமுகவினர் செய்து கொண்டிருப்பார்கள் அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா அவங்களுடைய, அதாவது திமுகவில் உள்ள அமைச்சர்கள் எம்எல்ஏக்களுடைய வாரிசுகள் எல்லாம் அனைத்து மொழிகளும் கற்றுக்கொண்டிருக்கின்றன. அதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வாரிசுகள்லாம் தொண்ணூத்தைந்து சதவீதம் வெளிநாட்டுல தான் படிக்கிறாங்க. ஒரு ஐந்து சதவீதம் வந்து இங்க தமிழ்நாட்டுல படிப்பாங்க, அதுவும் பெரிய ஸ்கூல்ல படிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா அப்பாவி மக்கள், ஏழை மக்களுடைய குழந்தைகள் எல்லாம் அரசாங்க பள்ளியில படித்துக் கொண்டிருக்கிறார்கள். வெறும் தமிழை மட்டும் கற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அவங்களோட வாரிசுகள் வந்து எஜமானராக பெரிய பண்ணையராக இருக்க வேண்டும். ஆனா நம்ம ஓட்டு போடுற நம்மளுடைய குழந்தைகள் எல்லாம் சாதாரண அரசாங்க பள்ளியில வெறும் ஒரு மொழி தமிழ் மொழியை மட்டும் படித்துக் கொண்டு தமிழ்நாட்டிலேயே குப்பை கொட்டிட்டு இருக்கணும், நமக்கு சேவகம் செய்து கொண்டிருக்கணும். அந்த திமுகவினருடைய மனப்பான்மை பாருங்க. தன்னுடைய பிள்ளைகள் நாட்டாள வேண்டும், இந்த ஓட்டு போட்ட மக்களுடைய பிள்ளைகள் நமக்கு சேவை சேவகம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற மனப்பான்மையில தான் இந்த மும்மொழியை வந்து இவங்க எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் உள்ள பெற்றோர்கள் தயவு செஞ்சு இவங்க இவங்க ஏற்படுத்துற இந்த மொழி திணிப்பு, ஹிந்தி திணிப்புன்ட்டு இவங்க வந்து நம்மளுடைய உணர்ச்சியை தூண்டிவிட்டு இதுல லாபம் அடைவது திமுகவினர் மட்டும்தான். ஏன்னா அவங்க தானே தனியா சிபிஎஸ்சி ஸ்கூல்ல இருந்து தனியார் பள்ளிகள்ல இருந்து எல்லாமே வச்சு நடத்திட்டு இருக்காங்க. கண்டிப்பா தமிழக மக்கள் விழிப்புணர்வோடும் இது மாதிரி இளைஞர்கள் வந்து வீடியோ போட்டு உங்களுடைய முகத்திரையெல்லாம் கிழிக்க வேண்டும். இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.